أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் மனிதர்களாகிய நம்மை பார்த்து அல்லாஹ் கூறுகின்றான், யா ஐயுஹன்னாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா. மனிதர்களே, உங்களை நாம் ஒரு ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு. நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும், ஒருவரை ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உங்களை கிளைகளாகவும் குடும்பங்களாகவும் நாம் ஆக்கினோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை குடும்பங்களாக கோத்திரங்களாக அல்லாஹ் ஆக்கியது நாம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். குலத்தை வைத்தோ குடும்பத்தை வைத்தோ மார்க்கத்தில் எந்த விதமான பெருமையும் கிடையாது. எதை வைத்து நமக்கு அல்லாஹ்விடம் சிறப்பு இருக்கிறது? அல்லாஹ் கூறுகின்றான், இன்ன அக்ரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும். அல்லாஹ்விடத்தில் மனிதர்களாகிய உங்களில் மிக கண்ணியத்திற்குரியவர் யார் என்று சொன்னால் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சக்கூடியவர் தான். யார் இறைவனை பயந்து வாழ்கிறாரோ அவருக்குத்தான் இறைவனிடத்தில் கண்ணியம் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிடுகின்றான். இந்த இறையச்சம்தான் இந்த உலகிலும் நம்மை மனிதனாக வாழ வைக்கும், மறுமையிலும் நமக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் பல்வேறு இடங்களில் இறையச்சத்தை நமக்கு வலியுறுத்துகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹ் வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டிய முறைப்படி பயந்து வாழுங்கள். அல்லாஹ்வை எவ்வாறு அஞ்ச வேண்டுமோ அவ்வாறு நீங்கள் இறைவனுக்கு பயந்து வாழுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணித்து விட வேண்டாம். உங்களுக்கு மரணம் ஏற்படும் பொழுது நீங்கள் முஸ்லிம்களாகத்தான் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கின்றான். நாம் இன்றைக்கு பல்வேறு விதமான ஆடைகளை நாம் அணிகிறோம், நம்முடைய மானத்தை பாதுகாப்பதற்காக, நம்மை அலங்கரித்துக் கொள்வதற்காக. அல்லாஹ் கூறுகின்றான், யாபனி ஆதம கத அன்சல்னா அலைக்கும் லிபாசை யுவாரி சவாத்திக்கும் வரீஷா. ஆதமுடைய மக்களே, நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைப்பதற்காகவும் அலங்காரமாக இருப்பதற்காகவும் ஆடையை நாம் இறக்கி வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆடையை அவன்தான் இறக்கி வைத்தான், நம்முடைய குறைகள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக, நம்மை நாம் அலங்கரித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், வலிபாசு தக்வா ஸாலிக கைர். இறையச்சம் என்ற ஆடைதான் மிகச் சிறந்தது. நம்முடைய ஆடை நம்முடைய உடலில் உள்ள குறைகளை மறைக்கும், நம்முடைய ஆடை நமக்கு அலங்காரத்தை வெளிப்படுத்தும். நம்முடைய இறையச்சம் என்பது நம்முடைய உள்ளத்தினால் ஏற்படக்கூடிய தீமைகளை அந்த இறையச்சம் தடுக்கும். அது அல்லாஹ்விடம் நமக்கு வெற்றியை பெற்றுத் தரும். இறையச்சம்னா என்ன? அதிகமான மக்கள் நினைக்கிறார்கள் இறையச்சம் என்று சொன்னால் நம்முடைய ஆடையிலே நம்முடைய பேச்சிலே நாம் பணிவை காட்டிவிட்டால் அது இறையச்சம். யாராவது ஜுப்பா போட்டிருப்பாங்க, பெரிய தாடி வச்சிருக்கிறாங்க, தாடி வைக்கிற சுன்னத், அது தவறு கிடையாது. நாம் எப்படி ஒருவரை இறையச்சவாதி என்று எடை போடுகின்றோம்? அழகா ஒரு பெரிய தாடி வைத்து 5 நேரம் தொழுதால் நாம சொல்லுவோம், இவர் ரொம்ப இபாபத்தாளி அப்படிம்போம். இபாபத்துங்கிறது அரபி வார்த்தை கிடையாது, இபாதத்து தான். நம்ம நடைமுறை பாஷை நம்ம என்ன சொல்லுவோம்? இவர் ரொம்ப இபாபத்தாளி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நாம் அதை அவசரமா அளவுகோல் பண்றோம். இறையச்சம் உடையவன் தொழுவான் என்பது வேறு, இறையச்சம் மிக்கவன் தாடிங்கிற சுன்னத்தை பேணுவான் என்பது வேறு. நாம் எப்படி எடை போடுவோம் சொன்னோம்னா, ஒரு ஆள் கண்ணியமாக நடந்தால், ஒரு ஆள் ரொம்ப பணிவாக இருந்தால் இவர் இறையச்சம் மிக்கவர் அப்படின்னு நாம சொல்லுவோம். ஆனால் இஸ்லாமிய பார்வையில் இறையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ் எந்த பாவங்களை எல்லாம் தடுத்திருக்கின்றானோ அந்த பாவங்களை முற்றாக விலகிக் கொள்வது. அல்லாஹ் எவற்றை நாம் செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டானோ நம்முடைய சக்திக்கு உட்பட்டு நம்மால் இயலுமான வரை இறைவன் கட்டளையிட்ட விஷயங்களுக்கு கட்டுப்படுவது, இதுதான் உண்மையான ஒரு இறையச்சம்.
அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நன்மைகளை தேடிக்கொள்வது, இறைவனுடைய தண்டனைக்கு பயந்து பாவமான காரியங்களை விட்டும் நாம் விலகிக் கொள்வது, இந்த இரண்டு பண்பு நம்மிடம் இருக்கிறதா என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கிய சமுதாயத்திலே இத்தகைய பண்பு உடைய மக்களாகத்தான் அருமை சஹாபாக்கள் திகழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் ஜுலைபீப் அப்படின்னு நபித்தோழர், இந்த நபித்தோழரை பற்றி இன்றைக்கு அதிகமாக நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த ஜுலைபீப் அவர்களுடைய மனைவியை பற்றி அதிகமாக நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அவர்கள் எப்படி அல்லாஹ்விற்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டார்கள் என்ற உண்மை வரலாறு நமக்கு ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக ஒரு சஹாபியை அழைத்து, நீங்கள் உங்களுடைய மகளை இந்த ஜுலைபீபிற்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று கோரிக்கை வைக்கிறார். கோரிக்கை வைப்பது யார்? நம்மை போன்ற சாதாரண மனிதர்கள் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் கோரிக்கை வைக்கிறாங்க. அப்போ அந்த சஹாபி சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, நான் என்னுடைய மனைவியிடம் போய் ஆலோசனை செய்துவிட்டு நான் பதிலளிக்கின்றேன். உண்மையிலேயே அல்லாஹ்வின் தூதர் சொன்னவுடன் அவர் சரி என்று சொல்லியிருக்க வேண்டும். நம்மை போன்ற மனிதர்களிடம் சொல்வதை போன்ற பதிலை அல்லாஹ்வின் தூதரிடம் சொல்லக்கூடாது. இறை தூதர் அவர்கள் தவறான ஒன்றை ஒருபோதும் வழிகாட்ட மாட்டார்கள். எது சிறந்ததோ அதை மட்டும்தான் சொல்வார்கள். அந்த நபி தோழர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மனைவிட்ட போய் ஆலோசனை செய்து விட்டு வருகின்றேன். அப்ப நபியா சொல்றாங்க, நீங்க ஆலோசனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு இவர் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்து தன்னுடைய மனைவியிடம் பேசுகின்றார். இப்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுலைபீப் என்ற மனிதருக்கு நம்முடைய மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அப்ப அந்த அம்மா சொல்றாங்க, லாஹா வல்லாஹ் அல்லாஹ் மா வஜத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லா ஜுலைபீப். ஐயோ அல்லாஹ், ரசூலுல்லாஹ்க்கு இந்த ஜுலைபீபை தவிர வேற ஆளை சொல்ல தெரியலையா அப்படிங்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அவர் கொஞ்சம் அழகு குறைந்தவர், தோற்றத்தில் கொஞ்சம் அழகற்றவராக அவர் காணப்படுவார். அப்ப அவங்க வெளி தோற்றத்தை பார்த்து விட்டு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்க்கு வேற ஆள் கிடைக்கலையா, நம்ம பிள்ளைய அந்த ஒரு பெரிய குடும்பத்தில் கேட்டாங்க, அவருக்கு நாம முடியாதுன்னு மறுத்திருக்கிறோம். இந்த குடும்பத்தில் கேட்டாங்க, இவங்களுக்கு நாம முடியாதுன்னு மறுத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயும் போயும் இந்த ஜுலைபீபிற்கா நம்முடைய மகளை கேட்கிறார்கள் என்று கேட்டது யார் என்பதை மறந்து யாருக்காக கேட்கப்பட்டதோ அந்த மனிதரை மனதிற்குள் வைத்துக் கொண்டு பதில் சொல்றாங்க. அப்ப அந்த கணவர் சொல்றாரு, நான் ரசூலுல்லாஹ்ட்ட போய் முடியாதுன்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிறார். அப்ப இந்த தாய் தகப்பனுடைய உரையாடலை திரை மறைவிற்குள் இருந்து கொண்டு அவங்களுடைய மகள் பாப்பம்மா பேசுறதை கேட்கிறாங்க. கேட்டவுடன் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, அந்த மகள் தன்னுடைய தாய் தகப்பனை விட மிக தெளிவான சிந்தனை உடைய ஒரு பெண்ணாக இருந்தாள். அந்த மகள் தாய் தகப்பன் சிந்திக்காத ஒரு விஷயத்தை அந்த மகள் சிந்தித்தாள். அவங்க தகப்பனால் அழைச்சு கேட்கிறாங்க, என்னுடைய தந்தையே, அத்துரத்தூன அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்ரஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் மறுக்க போகிறீர்களா? நீங்க ஜுலைபீபை பார்க்கிறீங்க, இங்கே மேட்டர் ஜுலைபீப் அழகானவரா, அவருக்கு பெண் கொடுக்கலாமா இல்லையா என்பது மேட்டர் கிடையாது. நீங்கள் யாருடைய கருத்தை மறுக்கிறீர்கள்? நபிகள் நாயகம் சொன்ன விஷயத்தையா நீங்கள் மறுக்க போகிறீர்கள்? அல்லாஹ்வின் தூதர் பொருந்தி கொண்டால் என்னை திருமணம் செய்து வையுங்கள். அந்த பெண்ணுடைய சிந்தனை எங்கே செல்கிறது என்று பார்க்கிறோம். அப்பதான் இந்த தாய்க்கும் தகப்பனுக்கும் அவங்க வழங்குறாங்க. ஆக நாம அதை சிந்திக்க மறந்துட்டோமே, சொல்வது அல்லாஹ்வின் தூதர் என்பதை நாம் மறந்து விட்டோமே. தன்னுடைய மகளை நீ சொன்னது சரிதாமா, நீ சொன்னதுதான் சத்தியம். சஹாபாக்கள் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சில நேரங்கள்ல அவர்கள் ஒரு சில விஷயங்களை சிந்திக்க மறந்தாலும் சுட்டி காட்டப்படும் பொழுது திருந்திக் கொள்ளக்கூடிய மக்களாக இருந்திருக்கிறார்கள். அப்ப தன்னுடைய மகளை பார்த்து சொல்றாங்க, நீ சொன்னது சரிதாமா, நபிகள் நாயகத்துடைய கட்டளைக்கு நான் மாறு செய்து விடக் கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகத்தை வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் பொருந்திக் கொண்டால் எங்கள் மகளுக்கு நாங்கள் அவரை பொருந்திக் கொள்கிறோம், அவர் யாராகவும் இருந்து விட்டு போகட்டும், நீங்கள் திருப்தி கொண்டால், அல்லாஹ்வின் தூதராகிய உங்களுடைய திருப்தி இருக்கும் என்று சொன்னால் அது எங்களுக்கு முழுமையான திருப்தி அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் அந்த ஜுலைபீப்பை உங்கள் மகளுக்காக நான் பொருந்திக் கொண்டேன்.
திருமணம் செய்து வைக்கிறார்கள். ஒரு யுத்தம் ஏற்படுகிறது. அந்த யுத்தத்திற்கு ஜுலைபீப் அவர்கள் செல்கிறார்கள். எதிரிகளை கொன்றளித்து அவரும் ஷஹீதாக்கப்படுகிறார். இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய அனஸ் சொல்றாங்க, அந்த ஜுலைபீப் அவருடைய மனைவி மதினமா நகரத்திலேயே மிக பணக்கார பெண்மணியாக அல்லாஹ்வுடைய பாதையில் அதிகம் அதிகம் செலவு செய்யக்கூடிய, தர்மம் செய்யக்கூடிய பெண்மணியாக இருந்தார்கள். அப்ப இறையச்சம் என்றால் என்ன என்பதை இந்த வரலாறு, உண்மை வரலாறு நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இறையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு, அல்லாஹ்வுடைய தூதருடைய கட்டளைக்கு நாம் கட்டுப்படுகிறோம் அல்லவா, அதுதான் உண்மையான ஒரு இறையச்சம். எந்த அளவிற்கு அருமை சஹாபாக்கள் இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டார்கள். சில சம்பவங்களை நாம் மிக இலகுவாக கடந்து செல்வோம். சஹாபாக்களுடைய வாழ்க்கையில சில சம்பவங்கள், அந்த சம்பவம் நாம் எப்படி கடந்து செல்வோம்னு சொன்னோம்னா, இது கூடவா சஹாபாக்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி நாம் கடந்து செல்வோம். நம்மை மிகப்பெரிய அறிவாளியாக நாம் நினைத்துக் கொள்வோம். ஆனால் அந்த சம்பவத்தின் பின்னணியில் அந்த நபி தோழர்களுக்கு இருந்த இறையச்சத்தை நாம் மறந்து விடுவோம். ஒரு சம்பவத்தை பாருங்கள், சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நோன்பு தொடர்பாக ஒரு சட்டத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வதி மினல் ஃபஜ்ர். நீங்க இரவு என்ற கருப்பு கயிறு உதயமானதிலிருந்து அதிகாலை என்ற வெள்ளை கயிறு உதயமாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள். நம்ம ரமதான் மாசத்துல பகல்ல சாப்பிட மாட்டோம். மகரிப்ல இருந்து ஃபஜ்ர் பாங்கு வரைக்கும் எவ்வளவு நாள் என்ன செஞ்சுக்கலாம், சாப்பிட்டுக் கொள்ளலாம். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு சட்டம். இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மினல் ஃபஜ்ர் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்குது, அதிகாலை அப்படின்னு ஒரு வாசகம். இந்த வார்த்தையை மட்டும் இறைவன் தனியாக இறக்கி வைத்தான். முதலில் எது அருளப்பட்டது? குலு வஷ்ரபு ஹத்தா யதபய்யன லக்குமுல் ஹைத்துல் அபியலு மினல் ஹைத்தில் அஸ்வத். உங்களுக்கு கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள். இதுவரைக்கும் தான் அல்லாஹ் முதலில் இறக்கி வைத்தான். அதற்கு பிறகுதான் மினல் ஃபஜ்ர் அப்படிங்கிற வாசகம் வந்து தனியாக இறக்கப்பட்டது. இந்த வார்த்தை மட்டும் தனியாக ஏன் அல்லாஹ் இறக்கி வைத்தான்? ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். இந்த வசனம் இறக்கப்பட்டவுடன் கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகும் வரை சாப்பிடுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சஹாபாக்களுடைய உள்ளத்தை பார்க்கிறோம். அதி இப்னு ஹாத்திம் அப்படின்னு ஒரு நபி தோழர், அவர் என்ன பண்றாரு? ஒரு கருப்பு கயிறை எடுக்கிறார், ஒரு வெள்ளை கயிறை எடுக்கிறார். கருப்பு கயிறையும் வெள்ளை கயிறையும் எடுத்து தன்னுடைய தலையணைக்கு கீழே வைத்து இரவெல்லாம் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் பார்க்கிறாரு, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. கருப்பு கருப்பா தான் தெரியுது, வெள்ளை வெள்ளையா தான் தெரியுது. அல்லாஹ் என்ன சொல்றான்? கருப்பு கயிறு இருந்து வெள்ளை கயிறு தெளிவாகும் வரை சாப்பிடுங்கள் பருகுங்கள்ங்கிறான். ஆனா கருப்பு கருப்பா தெரியுது, வெள்ளை வெள்ளையா தெரியுது. அவருக்கு எந்த வித்தியாசமும் தெரியல. வெள்ளை கருப்பா மாறவும் இல்லை, கருப்பு வெள்ளையா மாறவும் இல்லை. நமக்கு அதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? சஹாபாக்கள் இது கூட தெரியாம இருந்தாங்களே, கருப்பு கயிறையும் வெள்ளை கயிறையும் எடுத்து வச்சு பார்த்தாங்களே அப்படின்னு நாம நினைக்கிறோம். அந்த சஹாபி என்ன செய்யறாரு? விடிஞ்ச வந்து ரசூலாட்ட வர்றாரு. அல்லாஹ் என் தூதரே, அல்லாஹ் சொல்றான் கருப்பு கயிறிலிருந்து வெள்ளை கயிறு தெளிவாகிற வரைக்கும் சாப்பிடுங்க அல்லாஹ் சொல்றான். நான் கருப்பு கயிறையும் வெள்ளை கயிறையும் வைத்து பார்த்தேன், எதுவுமே எனக்கு என்ன செய்யல, வித்தியாசம் தெரியல, எந்த மாற்றமும் ஏற்படவில்லை என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் சொன்னார்கள், கருப்பு கயிறு என்பது அது இரவு, இரவு பொழுதை அல்லாஹ் இலக்கியமாக கருப்பு கயிறு என்று சொல்கின்றான். வெள்ளை கயிறு என்பது பகல், இரவு போய் பகல் வரும் வரை உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதற்கு பிறகுதான் இந்த மினல் ஃபஜ்ர் அப்படிங்கிற வார்த்தையை வந்து அல்லாஹ் தனியாக இறக்கி வைக்கின்றான். இவன் சஹாபாக்களுடைய அந்த உள்ளத்தை பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வசனத்தை இறக்கி வைக்கின்றான். அந்த வசனத்துடைய சரியான கருத்து அவர்களுக்கு தெளிவாகிறதோ இல்லையோ, அதற்கு முன்பாகவே அல்லாஹ் சொல்லிவிட்டால் அதற்கு கட்டுப்பட வேண்டும் என்கின்ற அந்த இறை பயம், இறைவனுக்கு கட்டுப்படக்கூடிய தன்மை அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்ததை நாம் பார்க்கின்றோம். இதுதான் உண்மையான இறையச்சம். இறையச்சம் என்றால் என்ன? நாம இறைவன் எவற்றை தடுத்தானோ அவற்றை நாம் தவிர்த்து கொள்வதும், அல்லாஹ் எவற்றை செய்ய வேண்டும் என்று சொன்னானோ அதற்கு நாம் கட்டுப்படுவதும் தான் உண்மையான இறையச்சம். அத்தகைய இறையச்சத்திற்கு சொந்தக்காரர்களாக அருமை சஹாபாக்கள் வாழ்ந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு திருமறை வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும் ஃபௌக சௌத்தின் நபி. நம்பிக்கை கொண்டவர்களே, நபியுடைய சப்தத்திற்கு மேலாக உங்கள் சப்தங்களை நீங்கள் உயர்த்தாதீர்கள். அப்படி என்றால் என்ன கருத்து? நபிகள் நாயகம் இருக்கும்போது அவர்களிடம் ஒரு பிரச்சனை சொல்லப்பட்டால் அந்த பிரச்சனைக்கு நபிகள் நாயகம் தான் பதில் சொல்லணும், வேற யாரும் முந்திக் கொண்டு பேசக்கூடாது. நம்ம கூட சொல்லுவோம், இதே வாப்ப இருக்கும்போது நீ ஏன்டா பேசுற, அண்ணன் இருக்கும்போது நீ ஏன்டா பேசுற, தம்பியை கண்டிப்போம். அதை மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நபியிடம் ஒரு பிரச்சனை கொண்டு வரப்பட்டால் அந்த பிரச்சனைக்கு நபி தான் முடிவு சொல்வாங்க. நபி இருக்கும் பொழுது வேறு யாரும் முந்திக் கொண்டு முடிவு சொல்லக்கூடாது. லா தர்ஃபவு அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபி, நபியுடைய சப்தத்திற்கு மேலாக உங்கள் சப்தங்களை உயர்த்தாதீர்கள். அப்படி உயர்த்தினால் நீங்கள் அறியாத விதத்தில் உங்களுடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்ற ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்கி வைக்கின்றான்.
அந்த சஹாபாக்கள்ல சாபித் இப்னு கைஸ் இப்னு ஷம்மாஸ் அப்படின்னு ஒரு நபித்தோழர். இந்த நபித்தோழர் எப்படிப்பட்டவர் சொன்னோம்னா, இயற்கையிலேயே அவருக்கு கனத்த சப்தம் உடையவர். அவர் மெதுவா பேசினாலும் சப்தம் கடுமையா கேட்கும். அந்த மாதிரி ஒரு குரல் வளை, ஒரு தொண்டை கொண்டவர் சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவர்கள். அவங்க என்ன செய்யறாங்க, இந்த ஆயத்து இறங்கின உடனே, ஆக நபியுடைய சப்தத்தை விட நம்முடைய சப்தத்தை நாம உயர்த்தினால் நம்முடைய நற்செயல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும், நாம் நரகவாதி ஆகிவிடுவோம். நாம ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு போய் நாம ஏதாவது பேசி, நாம மெதுவா பேசினாலே சப்தம் கடுமையா இருக்கும், நாம நரகவாதி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி அவர் தன்னுடைய வீட்டில் அழுது கொண்டே உட்கார்ந்து விடுகிறார். இந்த சாபித் இப்னு கைஸ் ரலியல்லாஹு அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரு சயீத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, சயீத் இப்னு முஆத் அவர்களே, சாபித் இப்னு கைஸ் பள்ளிவாசலுக்கு வரலையே, அவங்களுக்கு எதுவும் காய்ச்சலா அப்படின்னு கேட்கிறாங்க. நம்ம மக்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி நம்ம தொழுகைக்கு தேவையில்லாம லீவு போடுவாங்க, ஒரு வருஷம் 2 வருஷம். ரமதான் மாசம் வந்தா பள்ளிக்கு வருவாங்க. ஆனா சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் சரியில்லை என்று சொன்னால் மட்டும்தான் பள்ளிக்கு வராமல் இருப்பாங்க. வெளியூர் போயிருந்தால் பள்ளிக்கு வராமல் இருப்பார்கள். ஐங்கால தொழுகையிலே பேணுதலாக இருப்பார்கள். அப்ப சாபித் இப்னு கைஸ் பள்ளிவாசலுக்கு வரல. அப்ப கேட்கிறாங்க, அவருக்கு உடம்பு சரியில்லையா? அப்ப சயீத் இப்னு முஆத் சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அவர் எங்க பக்கத்து வீட்டுக்காரர் தான், நான் போய் என்னன்னு விசாரிச்சுட்டு வர்றேன். ஆனால் அவருக்கு உடல் நோயெல்லாம் கிடையாது, ஆரோக்கியமா தான் இருக்காரு, பள்ளிக்கு ஏன் வரவில்லைன்னு தெரியல, நான் போய் விசாரித்து விட்டு வருகிறேன் அப்படி வர்றாங்க. சாபித் இப்னு கைசுடைய வீட்டுக்கு வந்து, நீங்க ஏன் பள்ளிவாசலுக்கு வரல? அப்ப அவர் சொல்றாரு, அனமின் அஹ்லின் நார், நான் நரகவாதி ஆயிட்டேன். நபிகள் நாயகத்துடைய சப்தத்தை விட நம்முடைய சப்தத்தை நாம் உயர்த்தினால் நம்முடைய அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும், நாம் நரகவாதி என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், நான் நரகவாதியாக ஆகிவிட்டேன். உங்களிலேயே சகாபாக்களிலேயே உரத்த சப்தமிக்கவன் நான் தான், உரத்த குரல் உடையவன் நான் தான் அப்படின்னு சொல்றார். அப்ப சஅத் இப்னு முஆத் அவர்கள் நபிகள் நாயகத்துக்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த வசனம் இறங்கியது, நபியுடைய சப்தத்தை விட உங்களுடைய சப்தத்தை உயர்த்தாதீர்கள், உயர்த்தினால் உங்கள் அமல்கள் எல்லாம் அழிந்து போய்விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சாபித் இப்னு கைஸ் வந்து
உரத்த சப்தமிக்க ஆளு, அவர் பள்ளிவாசலுக்கு வந்தா உங்க சப்தத்தை விட அவர் சப்தம் பெருசா போய் அவர் நரகவாதியாக ஆகிவிடுவோம் என்று அவர் சொல்கிறார், பயப்படுகிறார். அப்ப நபிகள் நாயகம் சொன்னாங்க, அவருக்கு சொல்லுங்கள், ஹுவ மின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கவாதி. சஹாபாக்கள் சொல்லி காட்டுறாங்க. சாயித் இப்னு முஆஸ் சொல்கிறார், நாங்கள் உலகத்தில் வாழும் போதே சொர்க்கத்திற்குரிய ஒரு மனிதராக அந்த சாபித் இப்னு கைஸ் எங்களுக்கு மத்தியில் நடமாடி கொண்டிருந்தார். அவர்களை உலகத்தில் வாழும் போதே உயிரோடு இருக்கும் பொழுதே சொர்க்கவாசி என்று சொல்ல வைத்தது எது? அல்லாஹ்வுடைய வசனம். அந்த வசனம் அதனுடைய கருத்தை சரியாக விளங்காவிட்டாலும் அவர்கள் எதை விளங்கினார்களோ அதை அப்படியே கட்டுப்பாடாக இருந்தார்கள். உண்மை தெரிந்த பிறகு அதை சரியாக புரிந்து கொண்டார்கள். அல்லாஹ்வுடைய வசனத்தை எப்படி பார்த்தார்கள்? அல்லாஹ்வின் தூதருடைய கட்டளையை எப்படி பார்த்தார்கள்? இறை தூதர் சொல்லிவிட்டால் அதற்கு கட்டுப்பட வேண்டும், அல்லாஹ் சொல்லிவிட்டால் அதற்கு கட்டுப்பட வேண்டும். இந்த தன்மைதான் உண்மையான இறையச்சம். அந்த அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்படக்கூடிய ஒரு வாழ்வை உருவாக்க வேண்டும், சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் நம்முடைய தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் நாம் பாடுபட்டு வருகின்றோம். நம்முடைய நோக்கம் வேற எதுவும் கிடையாது. நாம அரசியல் கட்சி நடத்தி அரசியல் கட்சியை பார்க்கிறோமா இல்லைங்களா? ஒரு எம்எல்ஏ வந்தால் முன்னாடி 100 காரு போகும், பின்னாடி 100 காரு வரும். இந்த மாதிரி பகட்டுக்காக நாம் இயக்கம் நடத்தவில்லை. பொய்யான வார்த்தைகளை சொல்லி மக்களை ஏமாற்றுவதற்குரிய இயக்கம் கிடையாது. இது நம்முடைய குடும்பத்தை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். தவ்ஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரம் மட்டும்தான் அடுப்பங்கிற வரைக்கும் வரும், நம்முடைய படுக்கை அறை மட்டும் வரைக்கும் வரும். நீ தூங்குவதென்றால் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அடிப்படையில் தூங்கு. மற்ற எந்த பிரச்சாரமா இருந்தாலும் அது ரோட்டோட நின்று போய்விடும், வீட்டுக்குள்ள வராது. நம்முடைய பிரச்சாரம் அது இஸ்லாமிய பிரச்சாரம், அது நம்முடைய வியாபாரத்தில் எதிரொலிக்கும். உன்னுடைய வியாபாரத்தை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த பிரகாரம் நீ செய். உன்னுடைய தொழிலை அல்லாஹ்விற்கு பயந்து நீ செய். நீ தூங்குகிறாயா, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி தூங்க வேண்டும் என்று சொன்னார்களோ அவ்வாறு செய். நீ திருமண வாழ்க்கையா, அதிலும் இஸ்லாம் காட்டிய முறைப்படி செய். ஒவ்வொரு விஷயத்திலும், அரசியலா, எல்லா விஷயத்திலும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை அழியக்கூடிய வாழ்க்கை, அற்பமான வாழ்க்கை. நம்மோடு இருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் நாள்தோறும் மரணித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவை எப்படி சொல்லி தந்தார்கள்? கபர் சியாரத்தின் போது அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமல் மூமினீன் இன்னா இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன். மூமின்களான கூட்டத்தாரே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தி உண்டாகட்டும், இன்ஷா அல்லாஹ் நாங்கள் விரைவில் உங்களை சந்திக்கவிருக்கின்றோம். நாம் எல்லாம் நடமாடும் மையத்துகள். நபிகள் நாயகம் உயிரோடு இருக்கும்போது அல்லாஹ் பேசுறான், நபியே இன்னக்க மையித், நீங்களும் மரணிக்கக்கூடியவர் தான், இன்னமும் மையித்தும், அவர்களும் மரணிக்கக்கூடியவர்கள் தான். நாம எல்லாம் யாரு? மௌத்தா போனவங்க, அவங்க மையத்து ஆயிட்டாங்க. நாம எதிர்கால மையத்துகளாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். வருங்கால ஜனாசாக்களாக நாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ போகக்கூடிய மக்கள் கிடையாது. நமக்கு மறுமைதான் நிரந்தரமான உலகம். இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது, இந்த உலகம் அற்பமானது. இந்த உலகத்துடைய மாயையில் நாம் வீழ்ந்து விடக்கூடாது. நம்மை பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடும், நம்முடைய குடும்பத்தை அல்லாஹ் காட்டிய வழிமுறைப்படி சத்திய தீனுல் இஸ்லாத்தின் அடிப்படையில் நம்மை நாம் எப்படி பக்குவப்படுத்திக் கொள்வது, இளைஞர்களுக்கு மத்தியிலே, இளம்பெண்களுக்கு மத்தியிலே அவர்களை நெறிப்படுத்துவதற்காகத்தான் காதல் என்ற பெயரிலே சீரழியக்கூடிய குடும்பங்களை பார்க்கிறோம். போதைகளிலே சீரழியக்கூடிய இளைஞர்களை பார்க்கிறோம். சினிமாக்களிலும் அரசியலிலும் தங்களுடைய வாழ்நாளை நாசமாக்கக்கூடிய மக்களை பார்க்கிறோம். மார்க்கம் தெரியாமல் தடிகட்ட பாதையில் செல்லக்கூடிய மனிதர்களை பார்க்கிறோம். நம்மை நாமே பக்குவப்படுத்த வேண்டிய அவசியத்தையும் பார்க்கிறோம். நாம் ஒரு குறிப்பிட்ட சூழலில் இல்லை என்று சொன்னால் நாமும் வழியிட்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறோம். நம்மையும் காப்பாற்றி நம்முடைய சமுதாயத்திற்கும் சத்தியத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் அல்லாஹ்வை பயந்து வாழக்கூடிய நன்மக்களாக, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம்முடைய வாழ்வை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சத்தோடு வாழ்ந்து, ஈமானோடு வாழ்ந்து, ஈமானோடு மரணிக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.